வேதவசனம். அவர் காயங்கொண்டு நாம் சுகமடைந்தோம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. அன்பானவர்களே, நம்மை சுகமாக்கும் தேவன் ஒரு தொலைதூரத்தில் இருப்பவர் அல்ல. நம் வலி தெரிந்தவரும், நம் கண்ணீரை எண்ணுகிறவரும், நம் கஷ்டத்தை உணர்கிறவரும் இயேசு கிறிஸ்து. இயேசுவின் இரக்கம் நம்மை தொடும் சக்தி. வேதத்தில் எங்கே பார்த்தாலும் இயேசு இரக்கத்தால் மக்களைத் தொடுகிறார். இரத்தப்போக்கு கொண்ட பெண் ஒரே ஒரு நம்பிக்கையின் தொடுதலால் பத்து வருட வலியிலிருந்து விடுவிக்கப்பட்டாள். நாம் இன்று ஒரு நம்பிக்கை தொடுதல் கொண்டால் போதும், கர்த்தரின் சக்தி நம்மைத் தொடும். தேவனுக்கு அசாத்தியம் எதுவும் இல்லை. மருத்துவர் முடியாது என்ற இடத்தில், மனிதன் பயப்படும் நேரத்தில், குடும்பம் உதவ முடியாத சூழலில் தேவன் செய்கிறார். சுகம் உடலுக்கு மட்டுமல்ல, உள்ளத்துக்கும். இயேசு உடம்பை மட்டும் அல்ல, உடைந்த மனதை, கவலையை, பயத்தை, கவலை குழப்பத்தை சுகமாக்குகிறார். அவர் நம் மனதையும் புதுப்பித்து என் சமாதானத்தை உங்களுக்குக் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். சுகத்துக்கான விசை நம்பிக்கையும் பிரார்த்தனையும். நம் கையில் இரண்டு விசைகள். நம்பிக்கை, ஜெபம். நம்பிக்கையோடு ஜெபிக்கும்போது பூட்டிய கதவுகளுக்குள் கூட தேவனின் கிருபை நுழைகிறது. சிறிய ஜெபம். கர்த்தரே இயேசுவே, என் உடல், என் உள்ளம், என் எண்ணங்கள் அனைத்தையும் உம்மிடத்தில் கொடுக்கிறேன். உங்கள் காயங்கொண்டு நான் சுகமடையச் செய்கிறீர். அமைதியும் பலமும் என் வாழ்க்கையில் இறங்கி வரட்டும். ஆமீன்.